ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தையும் என்ன, இப்படிதாங்க இந்தியாவுக்கு எதிராக ஆட்டம் போட்ட முகமது யூனுஸ்க்கு ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்குங்க. சொல்ல போனோம்னா இவரோட பதவியே ஊசலாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். வங்கதேசத்துல ஷேக் ஹசீனாவோட ஆட்சி கவிழ்றதுக்கு காரணமா இருந்தவங்களே அங்க உள்ள போராட்ட குழு தான். ஏன்னா மாணவர்கள் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக பெரிய லெவல்ல வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டம் நாளடைவுல மிகப்பெரிய வன்முறையா வந்து மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஷேக் ஹசீனா வங்கதேசத்துல இருந்து இந்தியாவுக்கு கிளம்பி வந்தாங்க. அதுக்கப்புறம் muhammad yunus தலைமையில தான் இப்ப வந்து வங்கதேசத்துல ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப என்ன தெரியுமா தகவல் வருது? போற போக்க பார்த்தா வங்கதேச தலைவரா இருக்கிற muhammad yunus வந்து துண்டை காணோம் துணியை காணோம்னு வேற நாட்டுக்கு ஓட போறாருப்பா, அவரோட பதவியே வந்து கவுல போகுது அப்படின்னு இது மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்னவனே இதுக்கான காரணம் என்ன, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அதாவது இந்த போராட்ட குழு வந்து முகமது யூனுஸ்க்கு ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. இதை பாருங்க, நீங்க ஆட்சிக்கு வந்தவொடனே மொத வேலையா நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, வங்கதேச அரசியலமைப்பு சட்டத்தை அப்படியே நீக்கிட்டு அதுக்கு பதிலா ரெவல்யூஷனரி கவர்மெண்ட்டை வந்து கொண்டு வரணும். இதுக்கு நாங்க உங்களுக்கு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ள நீங்க நாங்க சொன்ன மாதிரி இந்த கான்ஸ்டியூஷனை நீக்கியே வந்து ஆகணும். அப்படி நீக்கல அப்படின்னா உங்களுக்கு பெரிய சிக்கலை கொடுப்போன்னு இதுக்கு முன்னாடியே வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா முகமது யூனஸ்னால டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள வங்கதேசத்தோட கான்ஸ்டியூஷனை வந்து நீக்க முடியலங்க. இப்ப இதனால அந்த போராட்ட குழு செம்ம காண்டில் இருக்காங்க. நாங்க எவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்க நாங்க சொன்னதை பண்ணல, இதனால உங்களுக்கு கடைசியா டெட்லைன் வந்து கொடுக்குறோம், ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு டைமு. அதுக்குள்ள நாங்க சொன்ன மாதிரியே நீங்க கான்ஸ்டியூஷனை வந்து நீக்கல, நீங்க அதுக்கப்புறம் பதவியிலே இருக்க முடியாது, உங்களை வந்து துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட விட்டுருவோன்னு இது மாதிரி முகமது யூனுஸ்க்கு இந்த போராட்ட குழு பெரிய எச்சரிக்கை வந்து கொடுக்கறதா இப்ப தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப வங்கதேசத்துல நடக்கிற இந்த மாதிரி பிரச்சனைகளை பார்க்கும்போது தான் ரொம்பவே வேடிக்கையா வந்திருக்குங்க. ஏன்னா இதே muhammad yunus இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரி விஷயங்களை பேசினாரு, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாருன்னு தெரியும். இந்தியாவை எதிர்த்த இவருக்கு என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு பாத்தீங்களா? ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்துல எவ்வளவோ தடவை போராட்டங்கள் வெடிக்கும் போதும் பிரச்சனைகள் வரும்போதும் அதை பத்தி வாயவே திறக்காம எங்க நாடு அமைதி பூங்கா மாதிரி இருக்குப்பா, எங்க நாட்டுல சிறுபான்மையினருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு இவ்வளோ தூரம் வாய்க்கிலேயே பேசிட்டு இருந்தாரு. ஆனா அப்பேற்பட்ட போராட்ட குழுனால முகமது யூனஸ்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு பாத்தீங்களா? ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ள இவர் கான்ஸ்டியூஷனை நீக்குனாதான் இவர் வந்து தொடர்ந்து பதவியில வந்து நீடிக்க முடியுங்க.
இல்லைன்னா ஷேக் ஹசீனாவுக்கு என்ன நிலைமை வந்துச்சோ அதே ஒரு நிலைமை தான் முகமது யூனஸ்க்கு வந்து வரப்போகுது. ஆல்ரெடி muhammad yunus ஜனவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் என்ன நடக்குமோன்னு பயந்துட்டு இருக்காரு. ஏன்னா ஜனவரி இருபதாம் தேதி தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து அமெரிக்க அதிபரா வந்து பொறுப்பேற்க போறாரு. ஏன்னா இவர்கிட்ட muhammad yunus நிறைய உரண்டை பண்ணி வச்சிருக்காருங்க. இதனால ட்ரம்ப் வந்து வங்கதேசத்துக்கு எதிராக என்ன பண்ண போறாருன்னு தெரியலையேன்னு பீதியில இருக்காரு மனுஷன். இப்படி இருக்கும்போது இன்னுமே இந்த போராட்ட குழு வேற முகமது யூனஸ்க்கு குடைச்சல் கொடுக்குற மாதிரி இது மாதிரி வார்னிங்கை வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனா muhammad yunus வந்து தலைவரா பொறுப்பேற்றதுல இருந்து நிறைய விஷயங்கள் வங்கதேசத்துல மாற்றங்களா வந்துட்டு தான் வந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்தவொடனே என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்தியா கொடுத்த நேஷனல் ஆந்தம் வேணாம், நாங்க வந்து வங்கதேச கொடியை வந்து மாத்த போறோம், நாங்க வந்து வங்கதேச கான்ஸ்டியூஷன்ல இருந்து செக்குலர் அப்படின்ற வார்த்தையை வந்து தூக்க போறோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் வந்து பண்ணும்போது நம்ம வந்து ஆச்சரியப்பட்டோம், ஏன் வங்கதேசம் இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க, கான்ஸ்டியூஷன்ல இருந்து செக்குலர் அப்படின்ற வார்த்தையை வந்து ஏன் தூக்குறாங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அப்ப வந்து நம்ம பெரிய கன்ஃபியூஷன்ல வந்து இருந்தோம். ஆனா இப்ப வர தகவலை வச்சு பார்க்கும்போது தான் muhammad yunus வந்து எவ்வளோ ப்ரெஷர்ல இருந்திருப்பாரு, அந்த போராட்ட குழுவை ஃபேஸ் பண்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுதுங்க. இன்னும் இந்த போராட்ட குழுவை muhammad yunus வந்து எப்படி தான் சமாளிக்க போறாரோ தெரியல. நீ வங்கதேசத்துல அடுத்தடுத்த நாட்கள்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.